Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் அருகே தனியார் மருந்தகத்தில் சட்டவிரோதமாக கருக்கலைப்பில் ஈடுபட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் லோகு விவரிக்க கேட்கலாம். வணக்கம் லோகு, கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த நான்கு பேர் யார், அவர்கள் மீது என்னென்ன பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது?
வணக்கம் தனலட்சுமி. அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள சோயம்பட்டு கிராமத்தில் அருண் மருந்தகம் என்ற பெயரில் தனியார் மருந்தகம் இயங்கி வருகிறது. இந்த மருந்தகத்தின் உரிமையாளரான சேட்டு என்பவர் டிஃபார்ம் மட்டும் படித்துவிட்டு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக மருந்தகம் நடத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த மருந்தகத்தில் ஆண்மை சக்தி பெறவும் குழந்தை பாக்கியம் பெற நாட்டு மருந்து கிடைக்கும் என ஆரம்பித்த இந்த தனியார் மருந்தகத்தில் தற்போது சட்டவிரோதமாக பெண்களுக்கு கருக்கலைப்பில் ஈடுபட்டு வருவதாகவும் சங்கராபுரம் காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் சங்கராபுரம் காவல் ஆய்வாளர் விநாயகன் முருகன் தலைமையிலான போலீசார் நேரில் சென்று மருந்தகத்தில் சோதனை செய்த போது கருக்கலைப்பு செய்வதற்கான உபகரணங்கள் இருந்ததும் தெரிய வந்தது. மேலும் மருந்தகத்திற்கு வந்த ஒரு பெண்ணிடம் போலீசார் விசாரணை செய்த போது கருக்கலைப்புக்கு வந்ததாக திடுக்கிடும் தகவல் வெளியானது. இதனையடுத்து மருந்தகத்தின் உரிமையாளரான சேட்டு என்பவரை சங்கராபுரம் போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவருக்கு உதவியாக இருந்த மேலும் மூன்று நபர்கள் சந்தேகத்தின் பேரில் போலீசார் கைது செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் போலீசார் மருந்தக உரிமையாளர் சேட்டு என்பவரிடம் சேட்டு என்பவரிடம் நடத்திய கிடுக்கிப்பிடி விசாரணையில் பெண்ணின் வயிற்றில் இருப்பது ஆணா பெண்ணா என்பதை தெரிந்து கொள்ள பதினைஞ்சாயிரம் பதினைஞ்சாயிரம் முதல் வசூல் செய்ததாகவும், பெண்ணின் பெண் குழந்தை உள்ளது என தெரிய தெரிய வந்தால் கருக்கலைப்பு செய்வதற்கு ஒரு லட்சம் வரை வசூல் செய்ததாகவும் தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி லோகு.